அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையாரின் பரிபூர்ணமான அருளை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் பெற வாருங்கள். கார்த்திகை மாத வழிபாட்டு வாட்ஸ்அப் குழுவுக்கு 17-11-2025 முதல் 15-12-2025 வரை இந்த குழு செயல்படும். தினமும் உங்கள் வீட்டில் அண்ணாமலை ஆண்டவனுக்கு விளக்கு ஏற்ற வேண்டிய நேரத்தையும், அப்படி விளக்கு ஏற்றி அந்த விளக்கை பார்த்து சொல்ல வேண்டிய அண்ணாமலையாரின் மந்திரத்தையும் இந்த குழுவில் தினமும் உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றோம். ஒருவேளை உங்களால் விளக்கு போட முடியாத சூழல், மாதவிளக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் தொந்தரவு இருக்கக்கூடிய நாளில் என்ன செய்யணும் அப்படிங்கிற மாற்று வழியும் இந்த குழுவில் சொல்லித்தரப்படும். இந்த கார்த்திகை மாத வழிபாட்டு குழுவுக்கு குரு காணிக்கை 351 ரூபாய். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு பணம் கட்டிட்டு அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் உங்களுக்கு தருவேன். இந்த குரூப்பில் தினமும் ஆடியோ அதிகாலையில் உங்களுக்கு பதிவிடப்படும். எப்பொழுது இந்த தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், தீபம் ஏற்ற முடியாத நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை தினமும் சொல்லித்தரப்போகின்றேன். திருவண்ணாமலை ஆண்டவரின் பரிபூர்ணமான அருள் உங்கள் வீட்டில் வியாபித்திருக்க போகின்றது. அண்ணாமலையாரின் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கப் போகின்றது. வாருங்கள், திருவண்ணாமலை ஆண்டவனின் அருளை பெற. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.